Hello Makkalay, welcome to Simply Shifana. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாருக்குமே இட்லி பொடினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அப்படி தானே? அந்த இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நூறு கிராம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு நல்ல பொன்னிறமாகிற வர, நல்ல வாசனை வர வர நல்லா வறுத்துக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகணும். கறியை விட்டுறக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எள்ளு ஒரு ஐம்பது கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு, எந்த எள்ளுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா பொரிய விடணும். அது பட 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 படன்னு சவுண்ட் கேட்கும். இந்த மாதிரி எல்லா எள்ளுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை போட்ட உடனே அப்படியே ஐர மீன் மாதிரி துள்ளும். அந்த மாதிரி எல்லாம் துள்ளி முடிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். எள்ளையும் கறியை விட்டுறக்கூடாது. இப்போது உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து தான் அதிகமான அளவில் ஆட் பண்ணணும். டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். இந்த உளுந்தையும் நல்ல பொன்னிறமாகிற வரை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கறியை விட்டுறக்கூடாது, எதையுமே கறியை விட்டுறக்கூடாது. நம்ம எந்த ஹோட்டலில் போய் பொடி இட்லி இல்லை இட்லி பொடி சாப்பிட்டாலும் சரி, நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா திருப்தி வராது. அதனால் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த பொடி செஞ்ச கைக்கு காப்பு தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உளுந்தும் நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு பத்து பல் பூண்டு, அஞ்சுலேருந்து ஆறு காயம், முழு காயமாக ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வரமிளகாய் ஒரு பதினஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்திற்கேற்ப வரமிளகாய் எவ்வளோ நாள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கையளவு இருக்கணும். கருவேப்பிலை இந்த இட்லி பொடிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் அதை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலை வரமிளகாய் எல்லாம் நல்லா வறுபட்டு சல சல சலன்னு சவுண்டு கேட்கும். க கருவேப்பிலை கையால் எடுத்தாலே கையிலே உடையும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே கடாயில் ஐம்பது கிராம் அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கால் கப் அளவு இருக்கும். அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். இந்த அரிசியோட கலர் பொன்னிறமாக ஆகிற வரை நல்லா வறுத்துக்கலாம். அம்மா வந்து என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இந்த வரமிளகா சரியாக வறுபடலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட் பண்ணியிருக்காங்க. அரிசி வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அது கூட இந்த வரமிளகாவை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா வறுபட்டுரும். நமக்கு எடுத்த உடனே கையால் உடைக்கிற மாதிரி இருக்கணும், அந்தளவுக்கு வறுபடணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எங்கள் அம்மா பல வருஷமாக பண்ணுற ரெசிபி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் நம்பி இறங்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளு தவிர மற்ற எல்லா பொருட்களையும் இதே கடாயில் சேர்த்துக்கோங்க. இந்த கடாயோட சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். எள்ளு மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு காமிக்கிறேன்.
இந்த அளவுக்கு வறுபடணும். இப்போது கொஞ்சமாக சூடு ஆறுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபைனலாக இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம எள்ளு ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே எள்ளு ஆட் பண்ணி அரைச்சோம் அப்படின்னா எ எள்ளுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு அப்புறம் திப்பி திப்பியாக வரும், பவுடர்டு ஃபார்மில் இருக்காது. அதனால தான் ஃபைனலாக எள்ளு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுடர்டு ஃபார்மில் இருக்கணும். நம்ம கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கிறதுனால தான் இந்த கலரில் இருக்குது. காரமும் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறதுனால தான் அந்த சிவப்பு கலர் வரல. இட்லி, தோசை, பொடி இட்லி அப்படின்னு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.